ஃப்ரெண்ட் ஒருத்திங்க அவங்க ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னா.
ஆ. என்னம்மா?
இப்போ ஒருத்தர் வந்து இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் அவங்க சொந்தக்காரர் இருக்காங்களாமா, அதை பார்க்க போயிருக்கிறா.
ஆ. சரி. அப்போ அதை பார்க்க போயிருக்கா.
முதல்லையே 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
முதல்ல 2 ஆப்ரேஷனு.
ஆமாம், இப்போ 3வது ஆப்ரேஷன் பண்ணி பொழைப்பாரா பொழைக்க மாட்டாங்களா?
ஆ. ஆ.
இதுக்கு 80 வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
80 வயசுக்கு அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க?
ஆமாம், இது போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன் நானும்.
போக வேண்டியதானே. ஆ. சொத்து கித்து நிறையா இருக்குதோ?
சொத்தெல்லாம் விற்று பேங்கில் போட்டு வச்சுருக்குறாங்க.
ஆ, ஆஸ்பத்திரி. சரி.
பேங்கில் போட்டு பணம் நிறையா இருக்குது, பணமெல்லாம் இருக்குது.
ஆ. ஆ.
ஆனால் மனுஷன் இருக்கும்போது யாருக்குமே எந்த சப்போர்ட்டும் பண்ணலை, யாருக்கும் ஒரு உபகாரம் பண்ணலை,
அவர் குழந்தை குட்டியும் இல்லை.
குழந்த குட்டியும் இல்லை, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அப்படித்தான் இருப்பாங்க. பாசமே வராது.
அப்புறம் அவங்களும் நல்லா சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் நல்லா சாப்பிட மாட்டாங்க.
அவங்க நல்லா சாப்பிட முடியாது. அடுத்தவங்க சாப்பிட பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது என்னாச்சு, இவங்களா செலவு பண்ணியிருக்கணும், அதுவும் இல்லை, தான தர்மம் பண்ணல.
ஆ, கரெக்டு. ஆமாம். ஆ. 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 ஆ.
அப்புறம் இந்த மாதிரி இருந்து சொந்த ஊர்லேயும் இல்லை.
ம். ஏன் சுற்றுலா பார்த்தா சரி, அப்புறம் சொந்த ஊருக்குள்ள எதுக்கு இருக்காங்க?
ஆமாம், டவுனில் போய் இருக்கலாம் நல்லா அப்படின்னு
இருக்கலாம். ஆ. சொந்த பந்தம் நிறையா இருக்கிற மாதிரி போயிருப்பாங்க.
சொந்த பந்தம் இருக்குது, டவுனில் வந்து நல்ல வீடாக வாங்கி சௌகரியமாக இருக்கலான்னு போயிட்டாங்க.
ஆ. ஆ. சரி.
அப்புறம் இப்போ வந்து அந்த சொத்தெல்லாம் விற்று அந்த பணம் இருக்குதல்ல, அதை அந்த பணத்தை பூரா செலவு பண்ணாலும் கூட நோவு நல்லா இருக்கா, நல்லாகாதாமா.
ஆ. ஆமாம். அப்படி பாவத்தை பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாம், ஏகப்பட்ட பணம்.
ஏகப்பட்ட பாவம். வாயை திறந்தாலும் பாவமாக தான் இருக்குமே, கருணாக மாதிரி இருக்கு அந்த ஆள்.
ஆமாம் ஆமாம்,
அது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நீ சொல்கிறது கரெக்ட் தான்.
அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காரு.
ஆ. இப்போ ஆ.
ஏன்னா யாருக்காவது கொஞ்சம் உபகாரம் பண்ணணும், நல்லது கெட்டது பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, பணத்தை மட்டும் வச்சுருந்தார், பாசத்தை வைக்கல, பணம் தான் பெருசு அப்படின்னே இருந்தார்.
ஆ. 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 யாருமே. ஆ. இப்போ பணம் தனியாக கரையுது ஆஸ்பத்திரியில்.
இப்போ ஆஸ்பத்திரிக்கே கொடுத்து அத்தனையும் தனியாக கரையுது.
ஆ.
அப்படியே கரைஞ்சாலும் அந்த பணமே பூரா செலவானாலும் ஆள் பொழைக்காது அப்படிங்கிறது.
ஆள் பிழைக்காது. ஓ, ஏதோ பெரியவங்க பாவம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சுட்டு போய்ப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பெரியவர் சம்பாரிச்சது தான், இவங்க ஒன்றும் சம்பாதிக்கல, இவர் சம்பாதிக்கல.
இவங்க ஈஸியாக பெரிய இவர் சம்பாதிக்கல, அதை இவர் சம்பாதிச்சிருந்தா இவருக்கு அதை அருமை தெரியும்.
ஆமாம்,
ஆ. தானம் தர்மம் பண்ணியிருப்பார், ஏதோ ஒன்று இப்போ செய்யணும் அப்படின்னு இருந்திருக்கேன்.
எதுவும் பண்ணலை.
ஆ. சரி சரி. ஆ.
ஒரு காக்காய்க்கு கூட சோறு வைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஆளுங்க.
காக்காய் கூட சோறு வைக்க மாட்டாங்க. ஆ.
ம்,
சரி சரி. இப்போ சனி உச்சத்தில் நிற்கிதுன்னாப்பா உங்களுக்கு. ஆ.
அந்த மாதிரி அந்த அம்மா யாராவது டூர் போனாங்கன்னு வைங்க,
அந்த அம்மா எப்படி? ஆ.
டூர் போயிட்டு வர்றதுக்குள்ளே நல்லா வந்து சேர்ந்தீங்களா இல்லை அங்கே ஏதாச்சும் ஆகி போச்சான்னு கேட்குறது.
ஆ. இப்படி தான் கேட்கேன். பாவம், நல்லா ஜோடியாப்பா, இந்த மாதிரி ஜோடி தான் இருக்கணும்.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு 75 வயசாச்சு.
ஆ. அதான் உங்களுக்கு தெரிஞ்சாச்சு. இப்போ ஆஸ்பத்திரி தவம் கிடக்குது,
ஆமாம், இப்போ ஆஸ்பத்திரியில் அழுதுட்டு கிடக்குது. இப்போ எப்படின்னா யாராச்சும் டூர் போனாங்கன்னா அங்கெல்லாம் டூர் போன இடத்துல ஒன்றும் ஆகலையா அப்படின்னு கேட்குறது.
அழுது கிடக்குது. ஆ. ஆ. ஒன்றும் ஆகலை.
ஆ.
நினச்சி பாருங்க எப்படின்னு.
ஓகே.
ஒன்றாகலையா நல்லா சரி டூர் போயிட்டு நல்லா வாங்க அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ம். ஆ. நல்ல வார்த்தையே வராது.
அப்படியெல்லாம் நல்ல வார்த்தையே வராது.
புருஷனுக்கும் இல்லை, அந்த அம்மாவுக்கும் இல்லை. ரெண்டு அப்படியே வாழ்நாள் அப்படியே கழிச்சிட்டாங்க.
கடைசி வரையிலும் அப்படியே. ஆமாம், வாழ்நாளே அப்படியே.
அதனால அந்த பரம்பரை சொத்து அழிஞ்சு போச்சு இப்போ ஆஸ்பத்திரி.
சொத்து அதுதான் பாருங்க, ஏதோ பண்ணியிருந்தா குழந்த குட்டியும் இல்லை.
ஆ. ஆ.
இல்லை தானம் தர்மமாக செஞ்சு நல்லா கோயில் குளத்துக்கு கொடுத்து இல்லாத பிள்ளைகளுக்கு ஏழை பிள்ளைகளுக்கு பண்ணிடலாம். அதுவும் பண்ணாமல் இப்போ சொத்து பெருசுன்ட்டு சொத்து நல்லா விற்று பெரிய சம்பாரிச்ச சொத்தை பேங்கில் போட்டு அந்த சொத்தை எடுத்து சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. உட்காந்து பூரா ஆஸ்பத்திரிக்கே கொடுக்குறாங்க.
பூரா ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குறாங்க. அதான் நல்ல வாயம் சம்பாதிச்சு நார வாயம் திங்கிற கதை.
நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாயம் தின்ன கதையாக இருக்குன்னு எங்கள் அண்ணா ஒருத்தர் சொல்லுவார்.
ஆ. ஓ, அப்படி ஆகி போச்சு. ஏன் உங்கள் அண்ணன் பார்க்க போகலையா?
ஆமாம், அடிக்கடி.
இப்போ நான் கதையை மாதிரி.
இல்லை, எங்கள் அண்ணன் பார்க்க போகிறதில்ல.
ஆ.
எங்கள் அண்ணா அந்த வார்த்தை வந்து அடிக்கடி அந்த யூஸ் பண்ணுவார்.
ஆ.
அந்த வார்த்தை நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாயம் தின்ன கதையாக போச்சு.
ஆ. ம்.
இப்போ இவரே சம்பாரிச்சாலும் சரி, பெரியவங்க சொத்தாக இருந்தாலும் சரி, இவர் பணம் சேர்த்து இப்படி வச்சுருக்காரு, யாருக்கும் கொடுக்காம.
ம். ம்.
யாருக்குமா உபகாரம் இருக்கா? யாருக்குமே இல்லை.
ஆஸ்பத்திரிக்கு போவா இருக்குல்ல?
ஆஸ்பத்திரிக்கு டாக்டருக்கு ஏதோ கொடுக்குறாரு.
ஓ, அவர் வேற இருக்கிறார். ஏதோ ஒன்று, இது ஏதோ நடந்தா தீரும்.
ஆமாம், இதே சொந்தக்காரர் அவங்க தம்பி பிள்ளை அண்ணன் பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அது பிள்ளைகளுக்கு எதுக்கு கொடுக்கணும்?
ம்.
பொட்டை பிள்ளை வாரிசு தானே, ஆம்பளைகளுக்கு தான் கொடுக்கணும், பசங்களுக்கு கொடுத்தா அப்படின்னு யாரும் கவனிப்பார் இல்லை.
ம். ம். ஆம்பளை பூரா அள்ளி கொடுத்துட்டாரா? அப்போ கரை அள்ளி கொடுத்துருந்தா தான் கொஞ்சம் இப்போ.
அள்ளி கொடுக்கறக்கு இவங்க காசே கரையுது.
ஆ.
அவங்க எப்படி வந்து பார்ப்பாங்க?
ஆ, போதும்.
யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல, இருந்தால் தானே பார்ப்பாங்க.
அப்படியே கதை கந்தலாகி போச்சு.
அந்த மாதிரி ஆகி இப்போ ஆளே பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ. இந்த அம்மா பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட இவ்வளோ பேர் சொல்லியிருக்கு.
ஆமாம், என் ஃப்ரெண்டு சொன்னா அப்படி இப்படி ஆயிடுச்சு பணம் நிறைய.
ஆ ஆ. அதனால் உன்னை உன்னை தானம் தர்மம் கொஞ்சம் பண்ணு பண்ணு, நீ வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்படித்தானே?
அதே மாதிரி தான் நல்லது பண்ணணும்.
ஆ. நீ ஆ.
பணத்தை இறுக்கி பிடிச்சி என்ன பண்ண போகிறது?
ஆ. ஆ.
இருக்க வரையும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு சாப்பிட்டு நாலு தானம் தர்மம் செய்யுங்க.
ஏதோ மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புளியஞ்சோறு சாப்பிட்றதோட அதெல்லாம் போட்டு கொண்டு போய் வை, எல்லாம் தானம் பண்ணி போ.
ம் ம். சரிங்க. அப்போ நம்ம வீட்டு காக்காயெல்லாம் வருதல்ல, அது கூட நான் காலையில் இப்போ வந்து நம்மளை
ஆ. ஆ. இப்போ காக்கைக்கு சோறு வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது நம்மளை கூப்பிடுதல்ல, வந்து பார்க்குது கூப்பிடுது.
அது உங்கள் அம்மாவாக இருக்குமேனுமா?
தெரியல, இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆமாங்க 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 ஆமாம்.
அவங்க அம்மா அவங்க கூப்பிட்டு போயிடல, இந்த ஆள் ஏன் சிரமப்படுறாருன்னு நினச்சி. ஆ, கொடுப்போம்.